Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த சில நாட்களாக நான் பொதுமக்களை சந்தித்து வருகிறேன். பல்வேறு சமூக நல சங்கங்களை, அதன் தலைவர்களை, பொறுப்பாளர்களை நேரிலே சந்தித்து ஆதரவு கோரி வருகிறேன். அதன் அடிப்படையில் சிதம்பரம் நகரத்தில் தில்லை நடராஜர் கோவிலில் திருப்பணிகளை செய்து வருகிற தீட்சிதர்களை இன்றைக்கு நேரிலே சந்தித்து அவர்களின் நல்லாதரவை பானை சின்னத்திற்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். ஒவ்வொரு முறையும் தேர்தலின் போது அனைத்து சமூக சங்கங்களின் பொறுப்பாளர்களை எல்லாம் சந்தித்து ஆதரவு கோருவது வாடிக்கையானது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு தில்லைவாழ் அந்தணர்களையும் நடராசர் கோவிலில் சந்தித்து ஆதரவு கோரினேன். இந்த சந்திப்பு மனநிறைவை தந்தது. எனக்கு பானை சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மனிதகுல நாகரிக வளர்ச்சி மிக முக்கியமான வளர்ச்சி என்று நாம் குறிப்பிட வேண்டுமானால், மனிதன் நெருப்பை கண்டு கண்டுபிடித்ததும் அதன் பின்னர் பானையை கண்டறிந்ததும் மிக முக்கியமான நாகரிக வளர்ச்சியின் அடையாளங்களாகும். பானையை கண்ட பிறகுதான் சமைத்து உண்ணவும் உணவு, குடிநீர் போன்றவற்றை சேமித்து வைக்கவும் மனிதன் கண்டுகொண்டான். அது நாகரிக வளர்ச்சியில் மிக முக்கியமான ஒரு பாய்ச்சல். அத்தகைய பாரம்பரியமிக்க ஒரு அடையாளம் பானை. இன்றைக்கு உலோகங்களால் ஆன பானைகள் வந்துவிட்டன என்றாலும் மண்பானை என்பதுதான் நாகரிகத்தின் ஒரு குறியீடு. அத்தகைய சிறப்பு சிறப்புக்குரிய சின்னமான பானை சின்னம் கிடைத்திருப்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இது வெற்றி சின்னம் என்று நான் நம்புகிறேன். மக்கள் இந்த சின்னத்திற்கு பெருவாரியாக ஆதரவு அளிப்பார்கள். கூட்டணியின் பலத்தோடு, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியின் நல்லாதரவோடு இந்த தொகுதியில் மாபெரும் வெற்றியை பெறுவேன் என்று நான் நம்புகிறேன். சிதம்பரம் மட்டுமல்ல, தமிழகம் தழுவிய அளவில் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மகத்தான வெற்றி பெறும்.
சார், உயிருக்கு அச்சுறுத்தல் என்ற மனு கொடுத்திருக்கீங்க.
அது யாரு அச்சுறுத்தல் அந்த
அது தொடர்ச்சியாக நான் சுற்றுப்பயணம் செல்கிற காலகட்டங்களில் கடந்த காலங்களில் நடந்தது. இது குறித்து ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கு, அதை மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் என்று கோரி எமது வழக்கறிஞர்கள் கொடுத்திருக்கிறார்கள்.
சார், திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் வந்து ரெய்டு நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்? இந்த தேர்தல் டைம்ல
தேர்தல் நேரத்தில் இப்படி எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் இல்லங்களில் பரிசோதனை என்கிற பெயரால் அச்சுறுத்தும் நடவடிக்கைகளில் மோடி அவர்களின் தலைமையிலான அரசு ஈடுபடுவது அதிர்ச்சி அளிக்கிறது. இது வன்மையான கண்டனத்திற்குரியது.
சார், தமிழக முதல்வர் வந்து கோதாவரியும் காவிரியும் நினைப்போம் இணைப்போம்னு சொல்லிட்டு இருக்காரு சார். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்? அது முடியுமா, சாத்தியமா?
இத்தனை நாட்கள் இதை பற்றி பேசாத முதல்வர் தேர்தல் நேரத்தில் ஒரு கவர்ச்சி முழக்கமாக இதை முன்வைக்கிறார். ஆற்று நீர் இணைப்பு என்பது இன்றைக்கு நேற்றைக்கு எழுப்பப்பட்ட கோரிக்கை அல்ல. கங்கை காவிரியை இணைக்க முடியாவிட்டாலும் மாநிலங்களுக்கு இடையிலான நதிகளையாவது இணைக்கலாம் என்று மக்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வந்திருக்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள நதிகளையாவது இணைக்க வேண்டும் என்று பல முனைகளிலிருந்தும் கோரிக்கைகள் கடந்த காலங்களில் எழுந்துள்ளன. அப்போதெல்லாம் இதற்கு பதிலளிக்க முன்வராத மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை அதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு இப்படி ஒரு வாக்குறுதியை அவர் அளித்திருப்பது வாக்குகளுக்காகத்தான், வாக்கு வங்கியை குறிவைத்துதான் என்று தெரிய வருகிறது.
சார், வருகை பதிவேட்டில் என்ன சார் கையெழுத்து?